Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். அழகான ஒரு மாத பிறப்பு, அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை சுபதினம் நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு வந்து இந்த நாள் நல்லா இருக்கணும், இந்த மாதம் நல்லா இருக்கணும், இந்த மாதம் முழுவதும் நமக்கு பண்டிகைகள், இப்படிப்பட்ட ஒரு நல்ல சிறப்பான மாதத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு கிரகநிலைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்கிறார். அதனால மேஷராசி அன்பர்களுக்கு குழந்தைகளால் நல்ல ஒரு மன நிம்மதியும் ஆனந்தமான ஒரு நாளாகவும் இருக்கும். இன்னைக்கு ஏதாவது நமக்கு சின்ன சின்ன விஷயங்கள் ஒரு மனசு அப்செட் ஆகுது, இல்லை ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நம்ம வந்து கவலைப்படுறோம்னா ஒன்னாம் தேதி அதுவுமா நம்ம அதை எல்லாத்தையும் மனசுல வச்சுக்காம தூக்கி போட்டுட்டு நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம். அலுவலகத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும், நம்மளை இரிட்டேட் பண்ண சில பேர் இருப்பாங்க. வேணுக்குன்னே இன்னைக்கு ஒன்னாம் தேதிப்பா இவனை ஏதாவது ஒண்ணு நம்ம டார்கெட் வைக்கணுங்கிற சில கேரக்டர்ஸ் எல்லா இடங்கள்லையுமே இருக்காங்க. அலுவலகம் மட்டும் இல்லை, வீட்லேயும் உண்டு. அதனால இதுக்கெல்லாம் பெருசா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம நம்ம வேலைகளை நம்ம இன்னைக்கு தொடர்ந்து செஞ்சோம்னா இந்த நாள் மட்டுமல்ல இந்த மாதம் முழுவதுமே நமக்கு சந்தோஷம்தான். செவ்வாய்க்கிழமை தொடங்கி இருக்கிற இந்த மாதத்தில் மேஷராசி அன்பர்கள் முருகப்பெருமானை இன்றைய நாளில் போய் தரிசனம் செய்தால் நல்லது. ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கல் இதில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் இது எல்லாம் தீர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்னைக்கு ஒன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமை பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரும். இதில் உங்கள் முதலீடுகளை செய்யலாம். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வணங்குவது சிறப்பு. மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூல் செய்வதற்கு ஒரு நல்ல சிறப்பான நாளாக இருக்கும். ஸோ மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் வேலை இடத்திலிருந்து வந்த சிக்கல்கள் மற்றும் புதிய வேலை முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற இன்றைய நாளில் செவ்வாய்க்கிழமையில் கருட பகவானை வணங்குவது நல்லது. பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய கருடனுக்கு தீபமேற்றி விளக்கேற்றி நீங்கள் மனதில் இருக்கக்கூடிய குறைகளை சொல்ல கருட பகவானால் இன்று உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். கடகராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். கடகராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஆகையினால் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். குடும்பத்திலையும் குழப்பங்கள் தீரும். தன லாபங்கள் மிகுந்திருக்கும். இன்று புதிய மனிதர்களின் சந்திப்பு உங்களுக்கு நன்மையை தரும். சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த சந்திர பகவான் இன்று உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்வது சின்ன சஞ்சலங்கள் இருந்தாலும் பெரிய அளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை.
சிம்மராசி அன்பர்களுக்கு மன ஆறுதல் பெறக்கூடியதாகவே இருக்கும். இன்றைய நாளில் சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகளை தருவதோடு மட்டுமல்லாமல் பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு சில நல்ல வேலைகளும் இன்று கைகூடி வரும். செவ்வாய்க்கிழமையான இன்றைய நாளில் ஆஞ்சநேயரை வணங்கலாம். கன்னிராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே புதிய நண்பர்களினுடைய நட்பு இவர்களுக்கு நன்மையை தருவதாகவே இருக்கும். வேலை மாற்றங்கள் மற்றும் புதிய வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் மாறும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று காலையில் விநாயக பெருமானினுடைய வழிபாடு சிறந்தது. துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். என்று துலாம் ராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் மிகுந்த நாளாக அமைகிறது. வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அதில் சற்று இழுபறி இருந்தாலும் பின்னர் உங்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. இன்றைய நாளில் புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம் மற்றும் கடன் முயற்சிகளோ அல்லது வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களோ கலந்து பேசாமல் இருப்பது நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். இன்றைய நாளில் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரம் பத்தாம் இடத்தில் இருப்பதனால் அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். நண்பர்களுக்காக அலைய வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று முருகப்பெருமான் ஆலய தரிசனம் நல்லது. தனுசு ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு சந்திரன் பாக்கியத்தில் இருப்பது நன்மையை தருவதாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பல காலமாக நீங்கள் வேலை முயற்சி செய்தவர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் வரலாம். வெளிநாட்டு பிரயாணங்கள் மற்றும் வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள், இப்படி கடல் தாண்டி இருக்கக்கூடிய செய்திகளும் கடல் தாண்டி வரக்கூடிய செய்திகளும் யோகங்களை தருவதாகவே அமைகிறது. செவ்வாய்க்கிழமையான இன்றைய நாளில் நீங்கள் விநாயகரையும் முருகனையும் வணங்க எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டு. மகர ராசி நேயர்கள், இன்று நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாக இருக்கும். நமக்கு சந்திராஷ்டமம் இருந்த போதும் மகர ராசி நேயர்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாகவே அமைகிறது. பல மாதங்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த நல்ல செய்திகளும் இன்று உங்களுக்கு வந்து சேரும். இந்த மகர ராசி நேயர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் மனதிற்கு நிம்மதியை தரும். எடுத்த காரியத்தில் வெற்றி வருவதற்கு இன்று விநாயகருக்கு பாலபிஷேகம் செய்யலாம். விநாயகர் ஆலயத்தில் இன்றைய நாளில் நீங்கள் செதறுக்காய் உடைப்பதனால் நன்மைகளும் மற்றும் நினைத்த காரியங்களும் நிறைவேறும். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். இன்று வேலை நிமித்தமாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு அலைச்சலை கொடுக்கலாம். கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் உடல் ஆரோக்கியத்தில் கவனமும் தேவை. ஒரு சிலருக்கு இன்று நண்பர்களால் நன்மைகளும் நண்பர்களின் உதவி முக்கியமானதாக இருக்கும். சனி பகவானின் சஞ்சாரம் ராசியில் இருப்பதனால் உடல் சோர்வு ஏற்படலாம். இந்த நாளில் முருகப்பெருமான் ஆலய வழிபாடு மற்றும் கருடனுக்கும் தீபம் ஏற்றுவது சிறப்பு.
மீனராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். ராசியில் ராகு பகவானும் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது சூரியனுடன் இருப்பதனால் கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன மனக்கசப்புகளும் மனக்குழப்பங்களும் ஏற்படலாம். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் தன லாபத்தை கொடுத்தாலும் கூட ராசியில் இருக்கக்கூடிய ராகு குழப்பத்தை கொடுக்கலாம். புதிய கடன் முயற்சிகளோ புதிய வியாபார முயற்சிகளையோ தவிர்ப்பது சிறப்பு. இன்று முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் அன்னதானங்களும் செய்யலாம். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
நாளை மகாலய அமாவாசையில் நாம் கட்டாயம் செய்ய வேண்டியவை என்ன?
ஒவ்வொரு வருஷமும் இந்த மாலைய பட்சத்தில் அமாவாசையோட அந்த மாலைய பட்சம் வந்து நமக்கு முடியறது. பட் இந்த வருடம் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியன் வந்து புரட்டாசி மாதம் முழுவதுமே கன்னி ராசியில சஞ்சாரம் செய்கிறார். புதன் வீட்டில் சூரியன் இருப்பதனால தான் இந்த மாதம் வந்து பெருமாளுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா புதன் வந்து, அதாவது மகாவிஷ்ணு தான் அதிபதி புதனுக்கு. ஸோ புதன் உச்சம் பெற்ற அந்த கன்னி வீட்டில் வந்து ஆறாம் கால தத்துவ புருஷத்தின்படி ஆறாவது ராசியாக வருகிறார் இல்லையா? ஸோ சூரிய பகவான் கேந்திரத்தில் இருப்பது, அதுவும் இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் புதன் வீட்டில் இருக்கிறது வந்து பெருமாளுக்கு உகந்த மாதமாக அமைகிறது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து இந்த வருடம் நமக்கு வந்து என்ன சிறப்புன்னா, புதன் உச்சம் பெற்று சூரியனோட சேர்ந்து கேதுவுடன் சேர்ந்திருக்கிறார். அப்ப இந்த சூரியன் கேதுவுடன் சேர்ந்திருக்கும் பொழுது இந்த வருடம் இந்த மாலைய பட்சம் முழுவதும் நம்ம என்ன ஸ்ரத்தையா பித்ரு காரியங்கள் செய்யறோமோ அதற்கு முழுமையான பலன் நமக்கு வந்து சேரும். அது மட்டுமல்ல, இந்த சூரியன் கேதுவுடன் சேர்ந்து இந்த அமாவாசை சந்திரனும் சேர்ந்து ஒரு கிரகண காலமாக உருவெடுத்திருக்கிறது. இது நமக்கு இந்தியால வந்து தெரியாது. ஸோ இந்த மகாலய அமாவாசைங்கிறது சற்று ஸ்பெஷல் அப்படின்னே சொல்லலாம். இந்த அமாவாசையில் நம்ம வந்து பித்ரு காரியங்கள் செய்யறதுன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் குலதெய்வத்தை வணங்குறது ரொம்ப சிறப்பு. ஸோ நமக்கு ஒரு தெய்வத்தை அனுகிரகம் இல்லை குடும்பத்துல, குலதெய்வம் நம்மளை விட்டு ஒதுங்கி இருக்கு, இல்லை நமக்கு வந்து எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் நம்மளால முழுமையா பண்ண முடியல அப்படிங்கிறவங்க இன்றைய நாளில் அது செவ்வாய்க்கிழமையாக இருப்பதனால் உங்க குலதெய்வத்தையும் பிரார்த்தனை பண்ணி முருகனுக்கும் செய்யறது ரொம்ப விசேஷம். இன்னைக்கு ஒரு பதினோரு பேருக்கு நம்ம அன்னதானம் பண்றது இன்னும் நமக்கு வாழ்க்கையில எல்லா விதமான லாபத்தையும் கொடுக்கும். ஸோ இந்த சின்ன சின்ன விஷயத்த நம்ம வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கும் பொழுது அமாவாசை மகாலய பட்சத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை, அது மட்டும் இல்லாமல் சூரியன் கேதுவுடன் சந்திரனுடன் சேர்ந்து இருக்கிறது கேந்திரத்துல. ஸோ இது நல்லதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இயற்கை சீற்றங்களோ இல்லை உலக அளவில் வந்து பார்த்தா அது அவ்வளோ நல்லது இல்லை. பட் இதுலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு பித்ருக்கள் ஆசீர்வாதம் வருவதற்கு இன்று சிறந்த நாள். குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க. உலகத்தில் நம்ம எந்த மூலையில இருந்தாலும் இயற்கை சீற்றம் நம்மளை பாதிக்காத அளவுக்கு நம்ம பிரார்த்தனைகளை செய்யலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.